வணக்கம்
வணக்கம் அருள்நாராயணன் வணக்கம்.
தோழர். பல்லனும் பறையனும் கோயிலுக்குள்ள போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் சொன்னதா எச் ஆர் ராஜா சொல்லியிருக்கான். என்ன சொல்றது என்ன சொல்றது?
பெரியார் எப்ப சொன்னாருன்னு பக்கம்லாம் சொல்லுவானுங்க.
ஆஹா.
பெரியார் சொன்னதை வந்து கரெக்டா முன்னும் பின்னும் சொ பேசுறதை எடுத்துட்டு நடுவுல இருந்து சொல்லுவானுங்க.
ம். அதில் தானே தோழர் அவனுக்கு கேடிங்க.
இவனுக்கு பாப்பானுங்களுக்கு பாதி அறிவு, அது அந்த பாதி அறிவு தான் பாதி ஒண்ணு பாதியமா பேசி வந்து நம்ம கிட்ட பேசுவான்.
ஆமா.
ஆனா சொல்ற பெரியார் ஏன்னு சொன்னாரு, ஏண்டா எங்களை முன்ன வந்து கோயிலுக்குள்ள உள்ள விட மாட்டேன்றான், சூத்திரன்றான், தொட மாட்டேன்றான், சிலையை தொட விடல, உன்னை அர்ச்சனை செய்ய விடல, உன்னை வணங்க விடல, அதனால நீ வந்து என்ன அங்க நீ போய் ஏன்டா அவனுக்கு வருமானத்தை உருவாக்குற, நீ போறதை விட்டா அவன் வியாபாரம் படுத்துக்குவான், அவன் தட்டுல பிச்சை எடுக்கிறது நின்று போச்சுன்னா அவன் ரோட்டுக்கு வந்துருவான்ற கண்டென்ட்ல சொன்னது சொன்னது அது.
ம் ம் ம். ம். இப்பயும் இல்லையா? ம். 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 ம்.
நான் இப்ப இப்ப உள்ள விட்டுறாங்களா அவனுக்கு கருவறையில?
ஆமா. அதான் இப்போ உள்ள விட மாட்டேங்கிறாங்க.
ஏண்டா நீ தான் எங்க மேல சூத்திரம் மேல பா பாசம் உள்ள பாப்பானாச்ச, நீ விடுறா இப்ப கோயில் உள்ள விடுவியா நீ?
ம். ம். நம்ம ராமதாஸ் மேட்டர்ல பேசினாப்லையா?
ஆஹ் என்ன சொன்னா ராமதாஸ் மேட்டர்ல?
ஆ.
ராமதாஸ் கருவறைக்குள்ள வந்துட முடியுமா? கரு வறுத்துருவோம் அந்த ஜாதி சொன்னான கொக்கரிச்சான.
ஆ.
எனக்கு கொக்கரிச்சானா இல்லையா? எனக்கு இருக்கிற கோவம்லாம் தெரியுமாங்க, எனக்கு இந்த நீதிமன்றத்து மேலதாங்க கோவம் இருக்கு.
அதானே. ம். ஏன் தோழர்?
ஹைகோர்ட்டாவது மயிராவதுன்னு சொல்லும் போதே இந்த நாயை செருப்பால் வச்சு உள்ள தள்ளி இருந்தா இப்ப பேசுவானா இவன் நாய், இந்த நாய் இப்படி பேசுமா இருப்பான்.
ம். ம்.
இவன் பேசுறான், பாதி தெரிஞ்சுக்கிட்டு பாதி தெரியாத வச்சுக்கிட்டு பேசி கதை ஓட்டிட்டு இருக்கிறான்.
அதானே. ம்.
இவன் இந்த பாபா இந்த கோயில் கருவறையில உள்ள விடாத, இன்னி வரையும் உள்ள விடாதவன் பெரியார் வந்து சூத்திரனை பண்ணிட்டாரு அதை பண்ணிட்டாருன்னு திசை திருப்பறதுக்காக பேசுறான்.
ம். ம். இன்னும் நம்ம தந்தை பெரியார் வந்துட்டு சின்ன வயசுல வந்து விலைமாதர்கள் கூட இவரோட நண்பர்கள் கூட அங்க ஆத்தங்கரையாரும் போய் கூத்தடிச்சாரு. கூத்தடிக்கிறப்ப நாகையம்மையார் தான் அவருக்கு சாப்பாடுலாம் கொண்டு போவாங்க. இதெல்லாம் வந்து பெண்ணியமா, இதெல்லாம் வந்து பெண்ணுரிமையை காக்க போராடின ஒரு தலைவரா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வீரவாசமா பேசுறாப்புல.
அதாவது ஒரு சாமி சிதம்பரனார்னு ஒரு புத்தகத்துல பார்த்தேன் அப்படின்றான்.
ஆமா. ம். ம்.
ஏண்டா அது வந்து நான் பெரியாரு அவர் சொன்னது தானே அது, ஏண்டா நீயா கண்டுபிடிச்சு சொன்ன?
அதானே. ம். ம்.
பெரியாரே தன்னை ஒத்துக்கிறாரு.
ஆமா.
நான் பொது வாழ்க்கைக்கு வருவதற்கு முன்னால நான் என்னுடைய அருணா கயிறை அத்தனை பேரும் பார்த்தாங்க தாசிகள்.
ம். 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 ம்.
ஆத்தங்கரையில நாங்க போய் நண்பர்களோட நானு உல்லாசமா இருந்திருக்கேன்.
ம். ம். ம்.
ஆனால் அப்போது கூட எனக்கு மது பழக்கம் இருந்தது கிடையாது. அதையும் சேர்த்து சொல்றேன்.
ம். ம்.
அவர் என்ன சொல்றாரு, மது பழக்கம் மிருகமாக்கும்னு சொல்லிட்டு நான் இருந்தது உண்மை.
ம். ம்.
அவர் என்ன சொல்றாரு, நான் எனக்கு சமைச்சு வீட்டுல இருந்து கொண்டு வர சொல்லுவேன், நான் சராசரி மனுஷனா இருந்தேன்.
ம். ம்.
அப்போ இவனுங்க இப்போ நாகம்மையார் வந்து சமைச்சு கொண்டு வந்தது வந்து பெண்ணியத்துல வராதுன்னா இவன் புராணத்துல என்னடா எழுதி வச்சுக்கிற எச்ச ராஜா, உன் புராணத்துல என்னடா எழுதி வச்சிருக்க?
ம். என்ன தோழர்? ம் ம் ம்.
நலாயின்னு ஒரு பொம்பளைய கற்பு கரசின்றான்.
ஆமா ஆமா.
அவன் கற்பு கரசி எப்படி ஆவா? எதுக்கு எப்படி ஆனா தெரியுமா கற்பு கரசியா?
சொல்லுங்க தோழர், கேட்போம்.
ஆஹ் உங்க வீட்டுக்காரன் வந்து குஷ்டரோகம் முடிச்சு புடிச்சு போச்சு.
ஓகே.
பல பெண்களோட போய் பெண்களுடைய நோய் வந்து அது பெண்கள் நோயின்னு அப்ப சொல்லுவான்.
ம்.
ஆண்கள் நோய் வந்தா கூட பெண்கள் நோயின்னுவான்.
ஓகே ஓகே. ஆமா ஆமா.
அந்த நோய் வந்து குஷ்டரோகியா வீட்டுல இருக்கான்.
ம் ம் ம்.
அப்ப அவனுக்கு ஒரு ஆசை வருது, பெண்கள் கிட்ட போகணுமே, இந்த தாசி கிட்ட போகணும்னு. அப்போ ஆஹ் அவன் அவன் சீமானா இருப்பான்னு நினைக்கிறான் அவன் வீட்டுக்காரன், நளாயினி வீட்டுக்காரன் சீமானா வெறி பிடிச்ச காஜியா இருப்பான்னு நினைக்கிறேன்.
அந்த ரணகாலத்திலயும் குதூகலம் கேக்குது. ஆ. ம் ம் ம்.
அவனுக்கு அந்த வெறி வந்தோடனே இந்த எனக்கு தாசி வீட்டு கூட்டு போய் என்னால நடக்க முடியலன்னும் போது ஒரு கூடையில அவனை வாரி போட்டுக்கின்னு தாசி வீட்டுக்கு தூக்கி போனாலாம் நளாயினி.
ஆஹா, ஆஹா. ஓ ஓ.
அவளை கற்பு கரசின்றான்.
ம்.
ஏன்னா பெரியாருக்கு நாகை மேர் செட் பண்ணியா கொடுத்தாங்க அந்த மாதிரி பொம்பளையா.
அதானே அதானே.
ஏண்டா நீ அதை போய் பேசுற? முதல்ல உன் புராணத்துல இருக்கிற அந்த நாத்தத்தை போய் பேசு. நீ உன் புராணத்தை பத்தி பேசு.
ம் ம்
அங்க கற்பு கரசின்ற.
ம் ம்
இன்னும் கூட சொல்லட்டுமா, கேட்டா நாத்திகம் பேசுறேன்னு.
ம் ம்.
உன் கடவுள் புடவை தூக்கி போனான்னு எழுதி வச்சிருக்கிறேன். அதெல்லாம் கற்பனை கதை தான். நாம கூட இப்ப கிருஷ்ணர் தூக்கி போனாருன்னு உறுதியா சொல்ல முடியாது.
ம். ஆமா.
அவன் எழுதி வச்சதை தப்பா எழுதி வச்சிருக்க.
ம்
அப்போ அப்போ அது வந்து பெண்ணியமா?
ம்
அந்த கடவுள் பெண்ணிய கடவுளா?
ம் ம் ம்.
அதை பத்தி நீ பேச எச்ச ராஜா தயாரா?
ஏதோ பாக்கி ஏதாவது இருக்கும்னு நினைக்கிறேன் தோழர்.
ஐயோ, ஒரு முறை இப்படிதாங்க சொன்னான் அவன். பெரியார் வந்து தாசி வீட்டுக்கு போய் பாக்கி வச்சுட்டு வந்தாருன்னு எழுதுனான்.
ஆ. ம். ஆ ஆ
சொன்னா நான் அப்பவே பதில் கொடுத்தேன், திரும்பவும் கொடுக்குறேன்.
ஆ.
இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, பெரியாரு தாசி வீட்டுக்கு போனாரு, அவர் போய் ஏமாத்தல.
ம் ம் ம்
பெரியார் வந்து இந்த சீமா மாதிரி கருக்கலைக்கல, ஏமாத்தல.
ம் ம் ம்.
அவர் என்ன பண்றாருன்னா, தாசி விருப்பப்பட்டாரு, போனாரு, துட்டு கொடுத்தாரு, வந்தாரு.
ஆமா.
அவர் என்ன சொல்றாருன்னா, நான் பொது வாழ்க்கைக்கு வர்றதுக்கு முன்னாடி இப்படி இருந்தேன், அது யாருக்கும் கவலை இல்லை, நான் சராசரி மனிதன், இப்படிதான் இருக்கணும்னு இருந்துட்டேன், நான் தவறானவனா இருந்தேன்.
ஃபேக்ட். ஆமா. ம் ம்
ஆனால் நான் எப்ப மக்கள் பணிக்கு வந்தனோ அன்றையிலிருந்து ஒழுக்கமான மனிதனாக, ஒரே ஒரு நூலளவு யாருக்கும் தவறு செய்யாத மனிதனாக, ஒழுக்கத்தை ஒழுக்கம்தான் பொது வாழ்க்கைக்கு முக்கியம் அப்படின்ற ஒழுக்க வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறான்னு பெரியார் சொன்னாரு.
ம் ம் ம். தனி மனித ஒழுக்கம்.
இவன் சொன்னான பாக்கி ஒரு முறை சொன்னா பெரியார் விலை மாதுகிட்ட பாக்கி வச்சிட்டாருன்னு.
ம்
இப்ப நான் கூட சொல்றேன், அப்படி ஏதாவது விலை மாதுகிட்ட பாக்கி வச்சுதான் சொல்லு, எங்க பாக்கி இருக்கு சொல்லு.
ம் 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 ம்
காஞ்சிபுரமா, கும்பகோணம், உங்க கும்பகோணம் உங்க சொந்தக்கார வீட்லயா, டி நகரா, மயிலாப்பூரா, மாம்பழமா, நங்கநல்லூரா, எங்க உங்க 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 ஆளுங்களுக்கு பாக்கி இருந்தாலும் சொல்லு.
ம். மந்தவெளியா? ம் ம்
ஏன்னா எங்க தாத்தா கடன் வச்சிருந்தாருன்னா நான் கொடுத்துதான் ஆகணும்.
ம். கண்டிப்பா கண்டிப்பா.
அவர் கடன் வைக்க மாட்டாரு. அவர் அவர் தன் சொத்தை எழுதி வச்சுட்டு போனவர் மக்களுக்கு.
ஆமா ஆமா ஆமா.
அது மாதிரி விலை மாதுகிட்ட எல்லாம் கடன் வைக்க மாட்டாரு.
இல்ல இவ்வளவு காண்டுல.
அப்படி ஏதாவது உங்க குடும்பத்து பெண்களுக்கு யாருக்குன்னா கடன் இருந்ததுன்னா நான் ஜிபே பண்ணி அனுப்புறேன், ஜிபே பண்ணி அனுப்புறேன்.
சூப்பர் தோழர், சூப்பர் தோழர், நன்றி தோழர்.